எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி.
Mari Selvaraj சார் இந்த பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க?
பாடல் முடிஞ்ச உடனே கட்டி பிடிச்சி தழுவினார். அந்த பாடல் முடிஞ்ச உடனே அவங்க சார்கிட்ட போய் சொன்னேன் நான், இயக்குனர்கிட்ட, எனக்கு பாட்டு உள்ளே போக முடியலைங்க, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. இல்லைன்னா அதை நீங்கள் வந்து உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க, அதை நீங்கள் தான் பண்ணணும். என்னை வந்து மற்ற மாணவர்கள்ட்டருந்து என்னை வந்து கொஞ்சம் ஒரு விதம் ஒரு படி மேலே தான் பார்த்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த பாடல் இசை தான். வித்தியாசமான குரலில் போனால் நம்ம இசை கச்சேரிகளுக்கு போனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு வித்தியாசமாக C.H. Jayaraman, A.M. Raja, V.V. Srinivas, T.R. Mahalingam sir, இந்த மாதிரி அவங்களுடைய குரலில் நான் பாட ஆரம்பித்தேன். அப்பா அம்மா வந்து ரொம்ப கூலி விவசாயம் தான் அவங்க. ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணது கிடையாது. எப்படி பண்ணாலும் எங்கள் அப்பா சொல்லுவார், ஆக்சுவலாக அப்பா எப்படியாவது டாக்டர் ஆகிடுப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது, நண்பர்களுக்காக. கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா, தீப்பொறிக்க தோல் கொடுக்கும் பந்தம் இதுதானா, ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை வரக்கும் தானா, தேடி வந்த சாமிதானா, ஜிகிரி தோஸ்து ஜிகிரி தோஸ்து தனனா தனனா.
ஹலோ Citi Fox viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இசை கலைஞர் சித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள் தான் welcome பண்ண போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஓகே, உங்களுடைய பாடல், உங்களுடைய குரல் தான் இப்போ வரைக்குமே எல்லாருடைய காதலையுமே ஒழிச்சிட்டே இருக்குன்னு சொல்லணும். ஸோ vaazhai இந்த மூவி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமே மக்கள் எழுந்து போகல. ஸோ அந்த ஒரு விஷயமே பயங்கர ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டு இருந்தது. ஸோ எழுந்து போகல, அந்த அழுகை குரல் கடைசி வரைக்கும் காதில் கேட்டுகிட்டே இருக்கு. ஸோ அந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பாடல் பாடியும் போது உங்களுடைய அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது?
பாடல் பாடும்போது ரொம்ப பிரமாதம். அதாவது என்னையே வந்து அந்த அந்த பாடல், அந்த டியூன் இருக்குல்ல, அந்த டியூன் வந்து என் வார்த்தைகளை வந்து சொல்ல முடியாது, அப்படி ஒரு டியூனு. அது மக்கள் சார்ந்து, நான் மக்கள் இசை சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த டியூன் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று வந்து அந்த வார்த்தைகளை பாடும்பொழுது எனக்கு பாடுறதுக்கே ரொம்ப அந்த வலியாக இருந்தது. அப்போ ரொம்ப சிறப்பாக அதை பாடணும். ஆனால் பாடிட்டு வந்துட்டேன். அப்போ நான் தான் அந்த அந்த விஷுவலில் வரேன்னு எனக்கு தெரியாது. பாடிட்டு ஒரு பாட்டை நம்ம பாடிட்டு வந்துட்டோம். அதன் பிறகு விஷுவல் பண்ணும்போது எனக்கு ப்ரொமோ பண்ணணும், ப்ரொமோ அந்த சாங் வந்து ப்ரொமோஷன் பண்ணதுக்காக வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ தான் நான் போயிட்டு அந்த பாடலை இப்போ அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, கேமராலாம் வச்சுட்டு நிற்கிறாங்க, படத்துக்கானதை ஒரு விஷுவலாக அதை கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்க. அதுதான் மகிழ்ச்சியாக இருந்தது அந்த தருணம்.
ஸோ அந்த பாடல் நீங்கள் பாடி முடிச்சு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபைனல் டச் அந்த சாங் இல்லையா? ஸோ மக்கள் மத்தியில் மக்கள் பார்வையில் நீங்கள் உட்காந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ உள்ள அந்த தருணம், அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருந்தது?
பாடல் வந்து கடைசி வரைக்குமே வரல. நான் பாடினது பல படங்கள் நான் வந்து பாடி நிறைய பாடல்கள் வராமல் போயிருக்கு. அதில் இது ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டு சீட்டை விட்டு எழுந்திரிக்க போனேன். போட்டால் டைட்டில் கார்டு போட்டு இயக்குனர்னு போட்டு உடனே எழுந்திரிச்ச உடனே பீறிட்டு அந்த குரல் வருது. வரும்போது தான் எனக்கு உயிரே வந்துச்சு. ஆஹா, பாட்டு அப்போ வச்சுருக்குறாங்க, சரி சின்னதாக வச்சுருப்பாங்க பொழுதுன்னு அந்த பாட்டை உட்காந்து பார்த்தேன். பார்த்தோடனே அப்புறம் டைட்டில் கார்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சரி ஐயோ மக்கள் எழுந்திரிச்சு போய்ட்டு எல்லா படத்துக்கும் போகிற மாதிரி இதுவும் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி நம்ம உட்காந்து பார்த்துட்டு போகணும்னு உட்காந்துருந்தேன். உட்காந்தா யாருமே எந்திரிக்கல, எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
உட்காந்துருந்தாங்க. ஆமாம்
எல்லாருமே உட்காந்து அப்படியே நின்று பார்த்துட்டு எனக்கு பார்த்துட்டு எனக்கு பேச முடியல. எல்லா மக்கள்லாம் இருக்கிறாங்க, நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களோட எனக்கு பேச முடியல. அந்த பாட்டை பார்த்துட்டு எழுந்திரிச்சு படம் முடிஞ்சோடனே வெளியே வர்றேன். என் கூட வந்தவங்க அத்தனை பேருமே வந்து அமைதியாக வர்றாங்க, அமைதியாக வராங்க. அமைதியாக வந்துட்டு அப்புறம் நின்று வெளியே வந்து நின்று அப்படின்னு பார்த்தோம்னா தான் அப்புறம் தான் எல்லாம் வந்து கை கொடுத்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாட்டு, நல்லா பாட்டு. என் கூட வந்தவங்க, நம்ம வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பாட்டு, ரொம்ப நல்லா வந்திருக்குது, பயங்கரமாக இருக்குதுங்க பாட்டு, இந்த படத்துக்கே அந்த பாட்டு தான்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அந்த மாதிரி. ஓகே.
எனக்கு அப்போ தான் உயிரே வந்தது. இப்போ ரொம்ப ரொம்ப வருஷம் ஒரு பயணம், ரொம்ப நீண்ட பயணம் அந்த இசை பயணம். அதில் ஒரு பாடல் நமக்கு மைல்கல்லாம் ஒன்று கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் இந்த பாடல் கிடைச்சதில் வந்து அப்புறம் தான் நான் உணர ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் எல்லாம்.
பாதவத்தி அந்த சாங்கோட பொருள் நிறையவே இருக்கு. ஸோ ஒரு அர்த்தங்கள் நீங்கள் மக்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
பாதவத்தி, ஆமாம், பாதவத்தி அப்படின்னா அதுதான். இப்போ நம்ம நம்ம வடார்காடு மாவட்டங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வட தமிழர்கள்லாம் பார்த்தோன்னா அட பாதகா அப்படின்னு சொல்லுவாங்க. பாதகன்னா பாவத்தை பண்ணவன். பாவத்தை பாவத்தி பாதவத்தின்னா ஐயோ பாவத்தை பண்ணிட்டேன் நான் ஒரு பாதவத்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நான் வந்து என் மகனுக்கு வந்து சாப்பாடு கூட கொடுக்க முடியாத ஒரு பாவத்தை பண்ணவளா ஆயிட்டேனே அப்படின்ற மாதிரி தான் அந்த பாதவத்தி அப்படின்றத சொல்கிறது. அந்த
அந்த பாடலையும் எங்களுக்காக.
எப்பா நீ போன வழி பாதையில் மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி, ஐயா உன் புஞ்சிரிப்பு ரேகையில தீக்குளிச்ச பாதவத்தி, நான் தீக்குளிச்ச பாதவத்தி.
சார் சார் சூப்பராக இருந்ததோ. அது அந்த வைபோ அந்த குரலோ வேற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு என்ன சொல்லிட்டே போகலான்னு போல இருக்கு. ஸோ அந்த குரல் என்ன சார் வச்சுருக்கீங்க? ரொம்ப அருமையாக இருந்தது.
நன்றி.
Mari Selvaraj சார் இந்த பாடல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க?
பாடல் முடிஞ்ச உடனே கட்டி பிடிச்சி தழுவினார். அந்த பாடல் முடிஞ்ச உடனே ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதே சந்தோஷ் நாராயணன் சார் ஸ்டுடியோவிலேயே நல்லா வந்திருக்குண்ணே, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு பண்ணார். அப்புறம் அந்த பாடல் பதிவு பண்ணுற இதை ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கு திருநெல்வேலி கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போயிருந்தேன். போய் அங்கே போனோடனே அந்த பாடலை என்னை வந்து கேட்க சொன்னாங்க. ஏன்னா பாடிட்டு போனால் அதோட மறந்துடுவேன். அது ஏன்னா பாடல் வந்து ஆடியோ வந்து வந்த பிறகு தான் மறுபடியும் நமக்கு ரெஜிஸ்டர் ஆகும் மறுபடியும். அப்போ அங்கே போய் எனக்கு அந்த பாட்டு என்ன பாடணும்னு எனக்கு தெரியல. அப்புறம் அங்கே போன உடனே ஆடியோ கொடுத்தாங்க கேட்க சொல்லி கேட்டேன். கேட்ட உடனே எனக்கு தன்னை மீறி நானே எனக்கே கண்ணில் தன்னை மீறி அதை அழுகுறேன். அந்த பாட்டோட ஃபீல் அந்த மாதிரி அந்த பாட்டை செய்துட்டாங்க. அப்புறம் வந்து அதை கேட்குறேன், கேட்டுட்டு உள்ளே போக முடியல எனக்கு. அந்த வார்த்தைகளுக்குள்ளே போக முடியல. அந்த டியூன் நிற்கிது, அவ்வளோ வலியாக இருக்குது, பெயினாக இருக்குது. பாடம்னா ஒன்று கிடக்கு மாற்றி மாற்றி பாடுறேன், எனக்கு அது புரியல. பாடம் அப்புறம் நான் சார்கிட்ட போய் சொன்னேன், நான் இயக்குனர்கிட்ட, எனக்கு பாட்டு உள்ளே போக முடியலங்க, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. இல்லைன்னா அதை நீங்கள் வந்து உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க, அதை நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைண்டுக்குள்ளே நான் உட்காந்துட்டேன். நல்லா அது நல்லா தெரியுது. ஏன்னா நான் இந்த பாட்டு வந்து எனக்கு வேண்டாம், நான் நடிக்கலை, நடிக்க நான் வரல, எனக்கு நான் புறப்படுறேன்ட்டு அவர் சொல்கிறதுக்கு தான் அவர்கிட்ட போய் சொன்னேன். இல்லை இல்லைண்ணே, இதில் நீங்கள் தான் நடிக்கணும், அது நீங்களாக கலைஞன், நேரடியான கலைஞன் இருக்கணும்னு எனக்கு ஆசை, அது நீங்கள் தான் இருக்கணும், அதுதான் சரியாக இருக்கும், அதனால் நீங்கள் தானே அதை வேலை செய்ய போகிறீங்க, நீங்கள் தான் அதை பண்ண போகிறீங்கன்ட்டு என்னை மறுபடியும் மறுபடியும் கேட்க வச்சு அவர் என்ன அந்த பாட்டில் பயன்படுத்தி கடைசியாக வரும்போது கட்டி பிடிச்சி நல்லா வந்திருக்குண்ணே, வாங்க நல்லபடியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சார். ஆனால் அந்த பாட்டு இவ்வளோ தூரம் எனக்கு, நான் சாதாரண ஒரு பாடலில் இது ஒன்று நான் நினச்சேன். நான் ஒரு 10ஓட 11 தான் யோசித்தேன்.
சின்ன வயசுலேருந்து நீங்கள் வந்து உங்கள் ஊருக்குள்ளேயோ இல்லை வந்து வீட்லேயோ பாடிட்டே இருக்கும் போது இவன் என்ன பாடிட்டே இருக்கான், இதுக்கெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்லாம் பேச்சுவார்த்தைகள் வந்திருக்கா? அதெல்லாம் எப்படி சமாளிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரத்தோட நிற்கிறீங்க?
ஆமாம், அது நிறையா இருக்குது. என்னென்னா ஊரில் அதே போல் வந்து என்னை வளர்த்தெடுத்தவங்களும் அவங்க தான், என்னை வந்து கிண்டல் பண்ணி இரிட்டேட் பண்ணவங்களும் அவங்க தான், வளர்த்து எடுக்கிறதுக்கு அவங்க தான் மூல காரணம். என்னென்னா நான் பசங்களோட என்னோடய நண்பர்களோட பாடும்போது பள்ளிக்கூட பருவத்தில் வந்து பள்ளியில் பாடியிருக்கிறேன், முதல் பரிசு வாங்கினது அதுதான். அப்புறம் வந்து யூத் ஃபெஸ்டிவல் இது மாதிரிலாம் ஒவ்வொரு பள்ளிகளுக்கு இடையே நடக்கும். அப்போ ஒவ்வொரு ஸ்கூல் ஜோன் அந்த மாதிரிலாம் போகும்போது முதல் பரிசு வாங்கியிருக்கிறேன். அது மாதிரி நிறைய அதுதான் உந்துதல் நமக்கு. அதோடு வரும்பொழுது படிப்போடு சேர்ந்து வரும்போது ஒரு கலையாக நம்ம பார்க்கும்போது என்னை வந்து மற்ற மாணவர்கள்ட்டருந்து என்னை வந்து கொஞ்சம் ஒரு விதம் ஒரு படி மேலே தான் பார்த்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த பாடல் இசை தான்.
ஓகே.
எல்லாம் நல்லா படிக்கிற பசங்க, நான் சுமாராக தான் படிப்பேன், ரொம்ப பெரிய எல்லாம் படிக்க மாட்டேன். அப்போ அவங்க தம்பி அவங்க நண்பர்கள் படிக்கும்போது அதை தாண்டி நான் சுமாராக தான் படிப்பேன். அதை தாண்டி வந்து என்னை ஒரு பார்வை எல்லா டீச்சர்ஸுமே என்னை பார்ப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த பாடல்கள், இந்த இசை தான். அதுபோல் தான் நான் அதில் ஆர்வம் கொண்டு தான் நம்மளை வந்து இந்த மக்கள் அந்த நாட்டுப்புற பாடல், இந்த திரை இசை பாடல்களெல்லாம் வீடுகள்லேயே பாடிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
பாடிக்கும்போது நண்பர்கள்லாம் நல்லா பாடுற அப்படின்னு பண்ணுவாங்க. அப்புறம் நிறைய பாடல்களை பயிற்சி பண்ண ஆரம்பித்தேன்.
ரைட். ம்.
பயிற்சி பண்ணி மேடை ஏறும்பொழுது, நான் முத முதல்ல மேடை ஏறும்பொழுது வித்தியாசமான குரலில் போனால், நம்ம இசை கச்சேரிகளுக்கு போனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு வித்தியாசமாக C.H.
ம்.
Jayaraman, A.M. Raja, V.B.
okay.
Srinivas, T.R.
ம்.
Mahalingam sir, இந்த மாதிரி அவங்களுடைய குரலில் நான் பாட ஆரம்பித்தேன்.
ஓகே. ம்.
அதை ஆரம்பித்து நான் போகும்போது நிறைய பேர்கிட்ட பாடி காட்டுவேன் ஊர்லேயே. பாடி காட்டும்போது ஒரு சிலர் ஏற்றுப்பாங்க, ஒரு சிலர் ஏற்றுக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, திரும்ப என்னை எங்கேயாச்சும் பார்த்தா கூட வழியில் ஐயோ அவன் வர்றான், நம்மளை காலி பண்ணிவிடுவான், அதனால் வந்து அவன் கொஞ்சம் போர் அடிக்க வச்சிருன்ட்டு அவங்க என்னை பார்த்து நான் பயந்து போக ஆரம்பிச்சிருப்பான்.
ம். <laughs> ஓகே.
அப்போ அந்த மாதிரி காலகட்டம்லாம் தாண்டி தான் நம்ம வந்துருக்கணும். வந்த பிறகு மேடைன்னு பார்த்தா எனக்கு மெல்லிசை மேடைகள் தான் கிடச்சிது.
ஓகே.
அதில் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாட ஆரம்பித்து, அதன் பிறகு நாட்டுப்புற பாடலில் ஆர்வம் கொண்டு என்னுடைய குருநாதர்கிட்ட நான் அவர் கூட மேடைகளில் அவர் மியூசிக்கில் டாக்டரேட், அவர் டாக்டர் கே குணசேகரன் அவங்களோட பயணம் பண்ணி அவங்களோட கிட்டத்தட்ட ஒரு 15-16 ஆண்டு காலம் தொடர்ந்து பயணம் பண்ணேன்.
ம்.
அதன் பிறகு தான் நான் வந்து மேடை, மக்கள் மேடையில் தனியாக நான் இசைக்கல்லூரி போயிட்டு பாடிக்கிட்டே இசைக்கல்லூரி படிக்க போய் அப்போ அங்கேருந்து தான் நான் தனியாக பயணம் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ஓகே. இப்போ வீட்லலாம் என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, அப்பா அம்மா அந்த மாதிரி சொன்னதில்லை. அப்பா அம்மா வந்து ரொம்ப கூலி விவசாயம் தான் அவங்க.
ம்.
ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணது கிடையாது.
ஓகே.
அப்போ என்னை ரசிப்பாங்க, விரும்புவாங்க.
ஆ.
ஆனால் படிக்க சொல்லுவாங்க.
ம். ம்.
எப்படி போனாலும் எங்கள் அப்பா சொல்லுவார், ஆக்சுவலாக அப்பா எப்படியாவது டாக்டர் ஆகிடுப்பா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவர் சொல்லுவார். ஆனால் எனக்கு அப்போ தெரியாது, டாக்டரை நம்ம ஆக முடியுமானெல்லாம் தெரியாது.
ம்.
அவர் நினச்ச டாக்டர் மருத்துவம் டாக்டர்.
ம்.
ஆனால் அவர் என்ன தான் இருந்தாலும் அவர் அந்த பாட்டை கேட்பார், ரசிப்பார், எல்லாம் செய்வார். சொல்லிவிட்டு நல்லா படிச்சுக்கப்பா, டாக்டர் ஆகிடணும்பா, என்ஜினியர் ஆகிடணும்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவரோட கனவும் நாங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருந்தது. ஆனால் வீட்டில் யாருமே எனக்கு டிஸ்கரேஜ் பண்ணதில்லை. இவன் பாடினே சுற்றிட்டு இருக்கிறான், இவன் படிக்க மாட்டான் அப்படியெல்லாம் கிடையாது. என்னை வந்து அவங்க என்கரேஜ், அதாவது என்னை வந்து அவங்க தூக்கி விடுறதுக்கு அந்த நிலை இல்லைனாலும் என்னை என்கரேஜ் பண்ணாங்க. நான் எந்த தொந்தரவும் பண்ணாமல் என்ன, நான் வீட்டில் கடைசி பிள்ளை நான். அதனால் வந்து என்னை அவங்க வந்து எந்த விதத்துலையும் என்ன தொந்தரவாகவும் இல்லை அவங்களுக்கு. அதனால் எனக்கு அவங்க எல்லாருமே வந்து நல்ல ஊக்கம் தான் கொடுத்தாங்க.
பூஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஓகே. ஸோ அவங்க உடல் குணப்படுத்துகிறவங்க தான் டாக்டர்னா, நீங்கள் எல்லாருடைய மனசையும் குணப்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ நீங்களும் ஒரு வகையான டாக்டர் தான்.
ஆமாம் ஆமாம்
அப்பான்னு சொன்னதுனால உங்களோட ரொம்பவே ஃபேமஸான எல்லாரையுமே கண் கலங்க வைக்கக்கூடிய ஒரு பாடல் இருக்குது உங்களோடது, அப்பா பாடல்.
ஆமாம்.
ஸோ எங்களுக்காக அது 2 லைன்கள் பாடலாமா?
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வேர்வை துளி தம்பா நாம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ சொல்ல விட வேதம் இல்லை, கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கும் முன்னே கடவுளும் கூட நிகரில்லை. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
உங்களுடைய பாடல்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ரொம்ப சோகமாக இருக்கும், இல்லாட்டி அப்பா அம்மாவை சார்ந்து அதிக பாடல்.
சரி,
ஸோ எதனால?
காரணம் என்னென்னா, நமக்கு வலிகள் வேதனைகள் நிறைந்த ஒரு மனிதன் நான். என்னென்னா, இந்த இலக்கை அடையணும். இசையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் எடுத்துக்காட்டு இதுவே எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன் அந்த சோகம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நம்ம ஒன்று நினச்சி பயணிக்கிறோம். பயணிக்கும்போது அதுக்கு இடையில் தடங்கல்கள் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது, தடை இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
ஆனால் அதை பீறிட்டு போராடி வரோம் அப்படின்ற ஒரு அந்த அந்த சோகம் என் மனசுக்குள்ளேயே இருக்குது. அந்த வேகமும் இருக்குது, உத்வேகமும் இருக்குது. ஆனாலும் ஒரு சோகம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன நம்ம நிலைமை இப்படியே இருக்குது, ஏன் இப்படி வர முடியல, ஏன் இப்படி செய்ய முடியலன்னு ஒன்று. ஒரு 20 ஆண்டு காலம் சினிமாக்குள்ளே பயணிக்கிறேன். அந்த 20 ஆண்டு காலத்தில் வந்து என்ன நம்ம பாடல்கள் இப்போ வரும் அப்போ வரும், இந்த படம் ஹிட் ஆகிடும், அந்த படம் ஹிட் ஆகிடும், நம்ம நல்லபடியாக வருவோன்றது அப்படின்னு நான் எவ்வளோ நேரம் நானும்
காத்துட்ருக்கு.
காத்துக்கிட்டு இருக்க முடியுன்றத ஒரு காத்திருப்பு. இரண்டாவது, அப்பா அம்மாவை பற்றியான இது சொல்கிறது என்னன்னாக்கா, இப்போ இருக்கிற சூழலில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, பெற்றவங்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டியது நிறைய கடமைகள் இருக்குது. நம்ம சிறு குழந்தையாக இருக்கும்போது நம்மளை எடுத்து அவங்க வளர்த்து நம்ம பிள்ளையாக நம்ம வளர்த்து எடுத்து நம்மளை வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி நம்மளை வைக்கும் பொழுது, அவங்க மறுபடியும் இப்போ உடல்நிலை இது ஆகி அவங்க மறுபடியும் முதிய பருவத்திலேருந்து அவங்க குழந்தை பருவத்துக்கு மாறுறாங்க. அந்த குழந்தை பருவம் மாறும்பொழுது நம்மளை எப்படி அவங்க வந்து குழந்தைய நம்மளை வளர்த்து எடுத்தாங்களோ அந்த மாதிரி தாய் தந்தையை நம்ம குழந்தைய பார்த்து அவங்கள வளர்க்கணுன்றதை விட காக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து அவங்கவுங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கிற இப்போ போகிற வேகத்தில், உலகம் போகிற வேகத்தில், நாகரிக உலகத்தில் அப்பா அம்மா கொண்டு போய் வந்து அந்த முதியோர் இல்லத்தில் விடுறதும், வீட்டில் அவங்களுக்கு உணவு கொடுக்காம இருக்கிறதும், அவங்க உணவு இருந்தாலும் வகைகள் பல பல இருந்தாலும் அதை கோயில் குளங்களில் கொண்டு போய் கொட்டி அதை கொட்டுறது, அவங்களுக்கு கொடுக்க கோயில் குளங்களில் கொட்டுறத வீட்டில் பசி அப்பா அம்மாவை விட்டுட்டு போய் அங்கே போய் சேத்துல என்ன புண்ணியம் இருக்குது? இதெல்லாம் யோசித்து தான் சில பாடல்கள் தாய் தந்தைக்குன்னு நம்ம பாடல்கள் பண்ணணும். அண்ணன் தம்பி உறவுகளுக்கு பண்ணணும். உறவுகள் இப்போ வந்து முத மாதிரி இல்லைங்க. கூட்டு குடும்பம் கிடையாது, எல்லாம் தனித்தனியாக ஆகிட்டாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க, வெளிநாடுகள் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அந்த உறவுகள் அந்த நம்மளுடைய அந்த பாரம்பரியமெல்லாம் இப்போ போயிடுமோன்ற ஒரு கவலையில் தான் அந்த பாடல்கள்லாம் நம்ம கொண்டு வரோம். அப்படி வந்தால் கொண்டு வரோம். ஏன்னா நான் வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்து வந்தவன் தான் நான். இப்போ நான் என்னோடய வீட்டில் வந்து நான் 7 பிள்ளைங்க, 7வது பிள்ளை நான், கடைசி பிள்ளை. அந்த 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 கூட்டு அந்த உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடும் பொழுது, விளையாடும் பொழுது, அவங்களோட இருக்கும் பொழுது இருக்கிற அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கி வந்து தனியாக நம்ம குடும்பத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்க ஒரு பக்கம் ஓடுது, இவங்க ஒரு பக்கம் வேலைக்கு ஓடுறாங்க. பிள்ளைங்க வந்தால் சாப்பிட்டுச்சா குடிச்சான்னு பார்க்க வந்து அவங்க மண்ணை சாப்பிட்டு பாடு, பிள்ளைங்களுக்கு எதையோ கொடுத்துட்டு படுத்துறாங்க. அது படிக்குதா இல்லையான்றதை பார்க்குறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கூட இருக்கிற பெரியவங்க, அத்தை, மாமா, அண்ணன், தம்பி, இவங்க தான் கவனிப்பாங்க. அப்போ அது இல்லை இப்போன்றது அந்த ஏக்கத்தில் தான் அந்த பாடல்கள்லாம் பாடணும் மொழியே. இது ஒரு சோகமாக தான் பண்ணணும், இதை சந்தோஷமாக பண்ண முடியாது. சந்தோஷமான பாடல்கள் நிறையா பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் அதை கொண்டு போய் சேர்க்கல. இப்போ சந்தோஷமான பாடல் ஒரு பாடல் பாடுறோன்னா, மரப்பாச்சி செல்லத்துக்கு சுங்குடி சேலை சுற்றி விட்டு மஞ்ச பூசி பொட்டும் மிட்டும் வாடி குங்கும பூமே நிக்காரி வண்ண வண்ண பூவுக்குள்ள வட்டமிடும் வண்டு போல செங்கதிரும் எழுந்ததடியும் கருத்த இதழில் முத்தமிட, இப்படி பாடலாம். இதுதான் எல்லாரும் பாடுறதுக்கு இருக்கிறாங்களே. ஆனால் இதை பாடல், இந்த மாதிரி பாடல்களை எடுத்து பாடணும்னு தான் நம்ம அம்மா பாடல், அப்பா பாடல் இதில் நான் வந்து முன்னுரிமை கொடுத்து பண்ணுறேன்.
இப்போ இருக்கிற இளைஞர்களாக இருக்கட்டும், ஸோ காதல் தோல்வி அப்படின்னு எடுத்துட்டா பிளேலிஸ்ட்டில் உங்களோட சாங் இல்லாமல் இருக்காது. நம்மளோட வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல இருந்து அந்த சாங் எங்களுக்காக பாடிருங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப ரொம்ப மெல்ட்டிங்காக கொடுத்துட்டீங்க. ஸோ ஃபைனல் டச்சாக நம்ம இந்த ஒரு பாடல் பாடிடலாம்.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சேடா, அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சேடா. இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சி பித்து குழியாக வச்சி இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா, அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா.
சூப்பராக இருந்துச்சு சார். ஒரு பாடல் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடுற மாதிரி தான் நீங்கள் எல்லா பாடலுமே பாடிட்டு இருக்கீங்க.
நம்ம வீட்டு பிள்ளையில் எனக்கு அந்த பாடல் வந்து இமான் சார் திடீர்னு ஃபோன் அடித்தாங்க. அது மாதிரி எங்கே ஐயா இருக்கீங்க, இந்த மாதிரி சென்னையில் இருக்கிறீங்க. ஆமாங்க ஐயா இருக்கிறேன். அப்புறம் கூப்பிட்டாங்க. போனால் அந்த பாட்டு ஏற்கனவே 2 பேர் பாடியிருந்தாங்க, அந்த குரல் இருந்தது. அதில் நீங்கள் கவனிக்க வேணாம் ஐயா, நீங்கள் இதை பாடுங்க, நீங்கள் பாடுங்க அப்படின்னாரு. அப்புறம் அந்த பாட்டை எடுத்தாங்க. அதில் 2-3 பேர் பாடுற மாதிரி தான் அது இருந்தது. ஆனால் என்னுடைய லக்கு, அது நானே வந்து முழுசாக பாடுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க அந்த படத்தில். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது, நண்பர்களுக்காக. கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா, தீப்பொறிக்க தோல் கொடுக்கும் பந்தம் இதுதானா, ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை வரக்கும் தானா, தேடி வந்த சாமிதானா, ஜிகிரி தோஸ்து ஜிகிரி தோஸ்து தனனனானா தனனனானா.
ரொம்ப அருமையாக பாடினீங்க சார். ஸோ உங்களுடைய இசை பயணம் வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், உங்கள் குரலை நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சிட்டி ஃபாக்ஸ் சார்பாக என்னுடைய சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்கம்மா. இந்த நேரத்தில் என்னை அழைச்சி சிட்டி ஃபாக்ஸ் நம்மளுடைய சேனல் வழியாக என்னை மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுல மிகுந்த நன்றி கடன் பட்டவன். நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Thank you so much sir.